இந்த Thithi தர்ப்பணம் அப்படின்னா என்ன? திவச நாள்ல என்னெல்லாம் பண்ணும் சார்? திவசம் அப்படின்னா யாரை வந்து முன்னோர்களை வழிபடுறாங்க, அது ஒரு விஷயமா இருந்தாலும் வேற என்ன விஷயங்கள்லாம் அந்த நாள் அன்னைக்கு பண்ணலாம் சார்?
பொதுவாக Thithi கொடுத்தல் அப்படின்னால என்னென்னா, முன்னோர்கள் வழிபாடு செய்யக்கூடிய அம்சம். இப்போ இதை கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் சொன்னால் நிறைய பேத்துக்கு புரியும். பொதுவாக நம்ம பிறக்கும் பொழுது நட்சத்திரத்தை எடுத்துக்கோம். நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா என்ன நட்சத்திரம் தான் கேட்டு தான் பண்ணுறோம். இப்போ ஆற்றங்கரையில் பக்கம் கொடுக்கறது பொதுவாகவே காசி கொடுக்குற பழக்கம் உண்டு, ராமேஸ்வரம் கொடுக்கறது உண்டு. இதே அந்தந்த ஊர் வட்டார பழக்கத்தில் Thithi கொடுக்கறதுக்கு உண்டான இருக்கும். அப்போ அந்த இடத்துக்கு சென்று எந்த திதியில் இறந்தாரோ அந்த Thithi அன்று இப்போ அடுத்த ஒரு மாதம் கும்பிட்ற கான்செப்ட்னு இருக்கும். இப்போ நல்லா பாருங்க, 16 கும்பிட்றதுன்னா இந்த கர்ணன் கதை தான். கர்ணன் பார்த்திங்கன்னா கொடுத்து கொடுத்து சிவந்த கையவர் எல்லாத்துக்கும் கொடுத்தார். ஆனால் மேல்லோகத்துக்கு போகும்போது, சொர்க்கத்துக்கு போகும்போது அவர் உணவாக வைக்காமல் நகையாக பணமாக வச்சாங்க. அப்போ தான் அவர் கேட்டாராம்மா, எங்க எனக்கு நகை பணம் நான் எப்படி சாப்பிட்றதுன்னு கேட்கும்போது, நீ எல்லாத்துக்கும் கொடுத்துட்டே வந்த, ஆனால் நீ உன் முன்னோர்கள் Thithi கொடுக்கல. நீ இறக்கும் தருவாய் உன் தாய் யாருன்னு தெரியும், உன் தந்தை யாருன்னு தெரியும், நீ Thithi ஒன்று தான் பெண்டிங் இருக்குன்னு சொன்னாங்களாம்மா. சதயம், அவிட்டம், அப்புறம் புரட்டாதி, ரேவதி வரைக்கும் தான் இது உண்டு. இப்போ குறிப்பிட்ட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் அடப்பு.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், போன பதிவுகளில் வந்து கர்மா அப்படின்னா என்ன அப்படின்ற ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருந்தீங்க. அதை நேயர்கள் பார்த்து வந்து அதுலேயுமே ஆமாம் சார், அதுலேயுமே வந்து நல்லா நல்ல ஒரு பதிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி நன்றியும் தெரிவிச்சிருக்காங்க.
நிறைய கமெண்ட் போட்டிருக்காங்க. ம், ஆமாம், நன்றி.
ரொம்ப நன்றி சார் அந்த பதிவு கொடுத்ததுக்கு. இப்போ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள எழுந்த ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, எல்லார் வீட்லேயுமே இந்த முன்னோர்கள் வழிபாடு அப்படின்றது இல்லாமல் இருக்காது. முன்னோர்கள் வந்து வழிபாடு பண்ணுவாங்க.
ம்,
ஒரு சில வீட்டில் வந்து முன்னோர்களை எப்போ வழிபடணும், அவங்க எப்போ வந்து வாழ்ந்து முடிந்தாங்க அப்படின்றது யாருக்குமே தெரியாம கூட இருக்கும்.
தெரியல.
அப்படி பார்க்கும்போது இந்த Thithi தர்ப்பணம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. வாழ்ந்து முடிந்தவங்களுக்கு வந்து Thithi தர்ப்பணம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. அவங்களுக்காக திவச நாள்னு சொல்லி ஒரு விஷயம்லாம் குறிப்பிடுறாங்க.
ஆமாம்.
இந்த Thithi தர்ப்பணம் அப்படின்னா என்ன? திவச நாள்ல என்னெல்லாம் பண்ணும் சார்? திவசம் அப்படின்னா யாரை வந்து முன்னோர்களை வழிபடுறாங்க, அது ஒரு விஷயமா இருந்தாலும் வேற என்ன விஷயங்கள்லாம் அந்த நாள் அன்னைக்கு பண்ணலாம் சார்?
பொதுவாக Thithi கொடுத்தல் அப்படின்னால என்னென்னா, முன்னோர்கள் வழிபாடு செய்யக்கூடிய அம்சம். இப்போ இதை கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் சொன்னால் நிறைய பேத்துக்கு புரியும். பொதுவாக நம்ம பிறக்கும் பொழுது நட்சத்திரத்தை எடுத்துக்கோம். நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா என்ன நட்சத்திரம் தான் கேட்டு தான் பண்ணுறோம். இந்த ராசி இந்த நட்சத்திரம். ஆனால் இறந்துட்டோங்க அப்படின்னா எந்த திதியில் இறக்குறாங்க? வளர்பிறை, ஒரு புரிதலுக்காக வளர்பிறை பஞ்சமியில் இறந்தால் இப்போ வளர்பிறை பஞ்சமியில் அவங்கள சாந்திப்படுத்துதல். அப்போ Thithi கொடுத்தல் அப்படின்னு வச்சுங்களேன், நம்ம என்னென்னா திருப்திப்படுத்துதல். திவசங்கிறது வேற. இப்போ Thithi கொடுத்தெல்லாம் ஆற்றங்கரை பக்கத்தில் எல்லாரும் வழிபட்டுட்டு ஆதித்யா ஸ்வர் தர்ப்பயாமி அப்படின்னு சும்மா வேண்டுவாங்க. அப்போ இந்திரன், சூரியன், சந்திரன் அவங்களை திருப்திப்படுத்துதல் அப்படிங்கிற மாதிரி. இப்போ அமாவாசை என்று Thithi கொடுக்கறது முறை உண்டு. எந்த திதியில் இறந்தாங்களோ அந்த திதியில் கொடுக்குறதுங்க இந்த மாதம் மாதம் கொடுக்குற திதியாக இருக்கும். இப்போ இந்த காசி ராமேஸ்வரம் இந்த மாதிரி போய் Thithi கொடுத்தல் உண்டு. இந்த குறிப்பாக திலகோமம் பண்ணிட்டு Thithi கொடுத்தல்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. அதாவது திலகோமம்னு ஒன்று இருக்குது. முன்னோர்கள் எல்லாத்தையும் வேண்டிட்டு அதுக்கப்புறம் Thithi கொடுத்தல் அப்படின்னு இது ஒரு முறை. ஃபஸ்ட்டு திவசம், இதுக்கு கொஞ்சம் வித்தியாசம் உண்டு. இப்போ ஒருத்தர் இறந்துடுறாங்க. இப்போ எந்த மாதத்தில் தமிழ் மாதத்தில் கணக்கு, எந்த தமிழ் மாதத்தில் இறக்கிறாரோ அந்த தமிழ் மாதத்தில் வளர்பறையா தேய்பிறையா ஒரு Thithi வரும் இல்லையா, அதே அடுத்த வருஷத்தில் கொடுக்கறது திவசம். அப்போ அவரோட படங்கள் வைத்து இப்போ நம்ம 16 கும்பிடுறது, ஒரு மாதம் கும்பிடுறதுன்னு ஃபஸ்ட்டு ஒன்று பண்ணிடுவாங்க.
பண்ணிடுவாங்க.
அப்போ மூணாவது நாள் அது பண்ணுறது ஒரு முறை. ஆனால் இது அதே அடுத்த வருடம் அந்த டேட்டு கணக்கு பார்க்கக்கூடாது. இங்கிலீஷ் அக்டோபர் 15 அக்டோபர் அப்படி கிடையாது. தமிழ் மாதம் என்ன, அதில் வர வளர்பிறை Thithi என்ன, இல்லை வளர்பிறை அந்த திதியில் அவரோட படங்கள்லாம் வச்சு அவரோட பிடித்த உணவுகள் என்னென்ன சமைச்சு அதுக்கு முன்னாடி நம்ம விரதம் இருந்து நம்ம அவர்களை வேண்டி அவர் இறைவனாயிட்டாருன்னு நினச்சி வேண்டி அப்போ அவரோட பொருட்கள் வச்சு அவர் காகத்துக்கு உணவு வச்சு பண்ணுறது அது திவசம். திதிங்கிறது மாற்றங்கரையில் போயிட்டு மொத்தமாக வச்சு கும்பிட்டுட்டு வர்றது. அங்கே பார்த்திங்கன்னா நம்ம அவருக்கு பிடித்த உணவுகள் எதுவுமே கொடுக்கறதில்ல. இப்போ Thithi வேறு, இது வேறு. இப்போ பொதுவாகவே Thithi எது கொடுத்தாலும் முதல்ல இப்போ ஆற்றங்கரையில் பக்கம் கொடுக்கறது பொதுவாகவே காசி கொடுக்குற பழக்கம் உண்டு, ராமேஸ்வரம் கொடுக்கறது உண்டு. இதே அந்தந்த ஊர் வட்டார பழக்கத்தில் Thithi கொடுக்கறதுக்கு உண்டான இருக்கும். அப்போ அந்த இடத்துக்கு சென்று எந்த திதியில் இறந்தாரோ அந்த Thithi அன்று இப்போ அடுத்த ஒரு மாதம் கும்பிட்ற கான்செப்ட்னு இருக்கும். இப்போ நல்லா பாருங்க, 16 கும்பிட்றதுன்னா இப்போ ஒரு அமாவாசையில் இறக்குறேன்னா அது அடுத்த 16வது நாள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமியாக இருக்கும், புரியுதுங்களா? அப்போ அடுத்த Thithi இப்போ ஏகாதசியிலேருந்து அடுத்தது வளர்பிறை, அப்போ 16 கும்பிட்றது. அதே ஒரு மாதம் கும்பிடுவாங்க. அப்போ இது அதே கரெக்டாக அதே Thithi. அப்போ Thithi டு Thithi தான் பிடிச்சிட்டு வந்தாங்க, நட்சத்திரம் கிடையாது. அப்போ இந்த மாதிரி கும்பிடலாம். இப்போ இதுலேயே இன்னொரு இருக்குது, முன்னோர்கள் என்ன திதியில் இறந்தாங்க, என்ன நட்சத்திரத்தில் பிறந்தாங்க, இந்த மாதிரி ஹிஸ்ட்ரியே தெரியாமல் இருக்கும். அப்போ பொதுவாக அமாவாசை என்று நம்ம முன்னோர்களுக்கு தீபம் போட்டு மொத்தம் அவங்களோட படங்கள் வச்சு உணவுகள் வைத்து அன்றைக்கி அமாவாசை வீட்டில் வாசலில் கோலம் போடக்கூடாது, ஏன்னா முன்னோர்கள் வருவாங்க அப்படிங்கிறக்காக அன்னைக்கு மட்டும் முன்னோர்களுக்காக காக அவங்களுக்கு உணவு வச்சு காகத்துக்கு உணவு வழங்குறது ஒரு முறை. இப்போ எந்த அமாவாசை இறந்தாங்கன்னு தெரியல அப்படின்னா அதுக்கு தான் நமக்கு தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மாகாள அமாவாசை அப்படின்னு இருக்குது. இல்லை இந்த மாகாள அமாவாசை ஆடி அமாவாசை ஸ்டோரி இருக்குது. என்னென்னா முன்னோர்கள் பார்த்திங்கன்னா இந்த கர்ணன் கதை தான். கர்ணன் பார்த்திங்கன்னா கொடுத்து கொடுத்து சிவந்த கையவர் எல்லாத்துக்கும் கொடுத்தார். ஆனால் மேல்லோகத்துக்கு போகும்போது, சொர்க்கத்துக்கு போகும்போது அவர் உணவாக வைக்காமல் நகையாக பணமாக வச்சாங்க. அப்போ தான் அவர் கேட்டாராம்மா, எங்க எனக்கு நகை பணம் நான் எப்படி சாப்பிட்றதுன்னு கேட்கும்போது, நீ எல்லாத்துக்கும் கொடுத்துட்டே வந்த, ஆனால் நீ உன் முன்னோர்கள் Thithi கொடுக்கல, நீ இறக்கும் தருவாய் உன் தாய் யாருன்னு தெரியும், உன் தந்தை யாருன்னு தெரியும், நீ Thithi ஒன்று தான் பெண்டிங் இருக்குன்னு சொன்னாங்களாம்மா. அப்போ திருப்பி வந்து Thithi கொடுத்துட்டு போனார்னு ஒரு கதை. அப்போ ஆடி அமாவாசையிலிருந்து நம் முன்னோர்கள் தெற்கை நோக்கி வருவாங்களாமா. அப்போ பூலோகத்தை நோக்கி வந்து அப்போ கரெக்டாக மாகாள அமாவாசை அன்று முன்னோர்கள் நம்ம வீட்டு வாசலில் நிற்பாங்க.
அப்போ நிறைய பேர் ஒன்று ஆடி ஆரம்பத்திலே கொடுத்துருவோம், அப்புறம் பசியோடு நிற்பாங்களாமா. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய நாள் அந்த மாகாள அமாவாசை பார்த்திங்கன்னா இந்த ஆரம்பித்த 5-6 நாள்லேயே விசேஷமாக கொடுத்துருவோம்.
ஆமா.
நவராத்திரியிலிருந்து விசேஷமாக இருக்கும். அப்போல்லாம் நம்ம ஒவ்வொரு நாள் கும்பிட்ற பழக்கம் இருக்குல்ல, அமாவாசையாக கும்பிட்டுறணும். அப்போ அந்த குறிப்பிட்ட நாளில் முன்னோர்களுக்கு பண்ணும்போது நமக்கு கண்ணுக்கு தெரிந்து தெரியாமல் தவற விட்ட அனைத்து வகைக்கும் Thithi கொடுத்து, இந்த திலகோமம்னா நமக்கு எது பிண்டங்கள் வைத்து எள்ளு நீர்லாம் வச்சு அது முறைகள் அந்த அந்த இவங்க தெரிஞ்சவங்க நல்லா பண்ணுவாங்க. அப்போ அதை வச்சு திலகோமங்கள். அப்போ திலகோமம் பண்ணால் முன்னோர்கள் செய்த அத்தனையும் நம்ம முன்னோர்கள், அதற்கு முன்னோர்கள், அதற்கு முன்னாடி அத்தனை கதைகளும் சொல்லி அவரோட மந்திரங்கள் சொல்லி இதுவரையும் செய்த கர்மாக்கள் அனைத்தும் போய் நமக்கு நல்வினையாக வரணும், இனி வரவங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் ஒரு முறை. அப்போ இந்த ஒரு முறை இருக்குது. இந்த Thithi தர்ப்பணத்தில் ஒரு சூட்சமம் என்னென்னா, ஒருத்தங்க இறக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் இறந்தால் அது பேர் அடப்பு நட்சத்திரம், தனிஷ்ட பஞ்சமின்னு இருக்கும்.
ம்.
சதயம், அவிட்டம், அப்புறம் புரட்டாதி, ரேவதி வரைக்கும் தான் இது உண்டு. இது குறிப்பிட்ட நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் அடப்பு, அடப்புனா அடப்பு 2 மாதம், 3 மாதம், 6 மாதம் வரைக்கும் வரும். இந்த மாதிரி அடப்பு வரும்பொழுது அவங்க என்னென்னா, இது ஏன் அடப்பு இறக்குறாங்கன்னா அவங்க ஆசை பூர்த்தி அடையவில்லை, ஏதோ ஒரு கவலை உண்டு. நிறைய குடும்பத்தில் பாருங்கள், பையன் பொண்ணு சின்ன குழந்தையா இருக்கும்போது செட்டில் பண்ணாமல் இறந்து போகிறவங்க அந்த ஏக்கத்தில் மனைவி குழந்தைகளை செட்டில் பண்ணி விடலை, நம்ம இறந்துட்டோங்கிறதுல அடப்பில் தான் இறப்பாங்க. அவங்க கர்ம வினை முடிஞ்சால் கூட அடப்பில் தான் இறப்பாங்க.
ம்.
நேரம் பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டாங்க, அவர் பார்த்தா அடப்பில் இறந்துருப்பார். அப்போ அடப்பில் இறக்குறதுனா என்னன்னா, அவங்க இந்த பூலோகத்தில் ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ உடனே நம்ம Thithi கொடுக்க முடியாது, ஏன்னா அவர் அடப்பில் இறந்துருக்கார். அப்போ அந்த அடப்பு நாள் வரைக்கும் அவர் படங்கள் வைத்து தண்ணி வச்சு தீபம் போட்டுட்டு வரணும். அவர் பயன்படுத்திய பொருட்கள்லாம் ஒரு பாக்ஸில் போட்டு அது முறைகள் இருக்குது. அப்படி பண்ணிவிட்டு அது முடிச்சதுக்கப்புறம் தான் கும்பிடணும். நம்ம இன்றைக்கி இருக்க அவசர காலகட்டத்தில் 3வது நாள் முடித்தோமா, கிளம்புனோமா, வெளிநாடு போக வேண்டிய அப்படின்னு போகிறோம். இப்போ அடப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போ அவங்க ஆசைகள் தீரல இங்கே தான் இருக்காங்கன்னு 6 மாதம். ஆனால் இன்றைக்கி நடைமுறை சொல்ல 6 மாதங்கிறது முடியலனா கூட அதற்கு யாரோ ஒருத்தரை நியமித்து தீபம், இல்லை நீங்கள் எங்கே இருக்கீங்களோ மனசார எனக்கு தீபம் போடணும். அடப்பு இருக்க காலத்தில் விசேஷத்துக்கும் போக முடியாது, விசேஷ இதுக்கும் போக முடியாது, கல்யாணத்துக்கும் போக முடியாது, கோயில் குளத்துக்கு போக முடியாது, ஒரு வருஷம் வரைக்கும் முக்கிய திருஸ்தலங்களும் போக முடியாது.
ம்.
அடப்பு காலத்தில் மெயின் பண்ணி ஆகணும். இதில் சொத்துக்கள் பிரிப்பாங்க Thithi காலத்தில். நான் இது மாதிரி பல பேர்த்த பார்த்துட்டேன். கண்ணு இந்த நகையை பிரித்தது, சொத்தை பிரித்தது, அடப்பு இருக்கிற காலத்தை பிரித்தவங்களுக்கு அவங்க அதுக்கு அடுத்த ஸ்டோரி சொல்லுவாங்க, உடம்பெல்லாம் ஒரே மாதிரி இருக்குங்க, என்னன்னே தெரியலைங்க, செய்வனியாக இருக்குமா அதாக இருக்குமான்னு. அது என்ன, அது தோஷமாக வந்து நிற்கும். நான் அவர் இன்னும் பூலோகத்தில் இருக்கிறதுக்கு முன்னாடியே நகையை பிரித்து நிறைய பேர் பிரசனத்தை கேட்டிருக்காங்க. ஸோ என்னன்னே தெரியல சார், ஒரு நெகட்டிவாகவே இருக்குது, வேலையில் பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனையை சொல்லுவாங்க. ஏன்னா அந்த Thithi தர்ப்பணம் முழுமை அடையவில்லைன்னு அர்த்தம். இப்போ திதிங்கிறது திருப்திப்படுத்துதல், திவசம்ங்கிறது அவர் இதில் கொடுக்குறது, திலகோமங்கிறது முன்னோர்களும் எல்லாத்தையும் கொடுக்குறது. இப்போ இந்த அடப்பு நட்சத்திரம் எல்லாமே பார்த்து தான் கொடுக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்குது.
இதில் அடுத்து எப்படி கொடுக்கணும் அப்படின்றது, அப்போ படங்கள் வச்சு கும்பிட்றோம், அந்த மாதிரி உண்டு. இதில் ஒரு சிலருக்கு தானமாக கொடுக்கணும்னு உண்டு.
ம்.
அவர் படித்த 4-5 பேர்த்த பெரியவங்களை வர சொல்லி, தந்தை வயதுடைய தாய் வடைய யாரோ இருந்தால் அவங்கள வர சொல்லி, அவங்க அங்கே வச்சு அவங்க புடவையில் சேரலாம் அதெல்லாம் அவங்க தானமாக கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கியும் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு வழிமுறையெல்லாம் இருக்குது. இப்போ இந்த திதி தர்ப்பணம் இந்த மாதிரி வழி தான் ஸ்பிளிட் பண்ணி பார்க்கணும்.
திதி, தில, திவசம் இந்த 3 விஷயங்கள் வந்து நீங்க பதிவு பண்ணீங்க. இதுல வந்து ஒரு சந்தேகம் வருது சார். இப்போ முன்னோர்களே இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் சரி, வாழ்ந்து முடிந்தவர்கள் இப்போ இறந்திருக்காங்க, இறந்து இயற்கை எழுதிட்டாங்க அப்படின்னாலும் சரி, அவங்க ஆத்மா சாந்தி அடைஞ்சிருச்சா இல்லையா அப்படின்றது இந்த வழிபாடு முறைகள் மூலமா கண்டுபிடிச்சிடலாமா?
அம்மா அதாவதுமா வழிபாட்டு முறையில் இப்போ இறந்துட்டாலே அந்த 4 நட்சத்திரம் வந்துடுது. ஜோதிடரோ அந்த மாதிரி பார்க்கும்பொழுது அவங்களே ஃபஸ்ட்டு ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கு அடையலைன்னு, அடப்பு இருந்தால் அடையலைன்னு அர்த்தம். அடப்பு அதுக்கு தான் அந்த முறைகள் இருக்குது.
அதுக்கு என்ன சார் பண்ணணும்?
அடப்பு நட்சத்திரத்தில் அவர் பயன்படுத்திய எண்ணெய்கள் தீபமாக அவர் வழிபாடு பண்ணணும்.
ம்.
பிரசனம் போட்டு பார்ப்போம். பிரசனத்தில் அவர் இறந்தவங்க ஆத்மா சாந்தி அடையுதா இல்லையா, அது வழிபாட்டு முறை நீங்கள் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு அப்படி பார்க்கும்போது கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிக்க முடியல ஜோதிடத்தில் இருக்குது. நமக்கு ஃபஸ்ட்டு இண்டிகேஷன் அடப்பு இருக்கா இல்லையா அது தெரிஞ்சிடும். அப்போ அது வழிபாட்டு முறை எங்கே எந்த இடத்துல பண்ணணும், அவர் பிடித்த பொருட்கள் வச்சு வழிபாடுறது. இருக்கும்போது சோறு கூட போட்டிருக்க மாட்டாங்க, இல்லாத நேரத்தில் சோறை போட்டுட்டு, அதான் சொல்கிறேன், இந்த மாதிரி பல குடும்பத்தில் பார்த்துருக்கோம், இருக்கும்போது மதிச்சிருக்க கூட மாட்டாங்க, இறந்ததுக்கப்புறம் பண்ணுறது.
ஆமா. மொத்தமா எடுத்து வச்சிருவாங்க.
அப்போ அதுக்குண்டான விஷயங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். அப்போ அந்த ஆத்மா சாந்தி அடையுது அடையலை அப்படின்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதற்கு ஜோதிட முறைகள் உண்டு. 4 நட்சத்திரம் இறந்த கணக்குகள் இருக்குது. அப்போ அதோட அதை வச்சு பார்த்து கொண்டு வந்துடலாம். ம்
நிச்சயமா சார். திதி, தில தர்ப்பணம், இந்த தோஷம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அடுத்தடுத்த பதிவுகள்ல இன்னுமே வந்து நம்ம விரிவா பார்க்கலாம் சார்.
ம் ம் நிச்சயமா.
இப்போ வந்து இதனா என்ன, எப்படி பண்ணணும், என்ன வழிபாட்டு முறையா இருக்கும், நட்சத்திரத்தை வச்சு பார்க்கணுமா, திதியை வச்சு பார்க்கணுமா, முன்னோர்கள் இறந்து போயிட்டாங்க அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது, அமாவாசை தினம் வந்து என்ன பண்ணும் அப்படின்ற விஷயங்களை வந்து நிறைய விஷயங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம். ம்.
ரொம்ப நன்றி சார்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.